உம்மிடத்தில் வாஞ்சையுள்ளவரை விடுவிப்பவரே ஸ்தோத்திரம். சீயோனிலிருந்து பிரகாசிப்பவரே ஸ்தோத்திரம். என்னை அபிஷேகத்தால் நிரப்பியவரே ஸ்தோத்திரம். நெருக்கத்தில் இருப்போர்க்கு விசாலம் உண்டாக்குபவரே ஸ்தோத்திரம். அதிக சந்தோஷத்தை என் இருதயத்திற்கு தருபவரே ஸ்தோத்திரம். என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்றவரே ஸ்தோத்திரம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்றவரே ஸ்தோத்திரம். உம் நாமத்தை நேசிக்கிறவர்களை களிகூர வைப்பவரே ஸ்தோத்திரம். நீதிமானை காருண்ய கேடகத்தால் சூழ்ந்து கொள்பவரே ஸ்தோத்திரம். என் மீறுதலை உணர்த்துபவரே ஸ்தோத்திரம். உயிரோடிருக்கும் என் மீட்பரே ஸ்தோத்திரம். திரளான மீட்பு உடையவரே ஸ்தோத்திரம். என் ஆத்தும தாகத்தை தீர்ப்பவரே ஸ்தோத்திரம். என் தயாபரரே ஸ்தோத்திரம். மலைகளில் புல்லை முளைப்பிக்கிறவரே ஸ்தோத்திரம். பரதேசிகளை காப்பாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். சாம்பலை போல உறைந்த பனியை தூவுபவரே ஸ்தோத்திரம். எல்லோர்க்கும் நல்லவராய் உயர்ந்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். எங்களை பஞ்சை போல வெண்மையாக்குபவரே ஸ்தோத்திரம். கிருபைக்கு காத்திருப்பவர்கள் மேல் பிரியமாயிருப்பவரே ஸ்தோத்திரம். தமது வார்த்தையால் காற்றை வீசி தண்ணீரை ஓட வைப்பவரே ஸ்தோத்திரம். எருசலேமை கட்டுகிறவரே ஸ்தோத்திரம். துரத்துண்ட இஸ்ரவேலை கூட்டிச் சேர்ப்பவரே ஸ்தோத்திரம். என் நாவினால் புகழப்படுபவரே ஸ்தோத்திரம். சர்வாங்க தகன பலிகளோடு ஆலயத்திற்குள் பிரவேசிக்க பண்ணியவரே ஸ்தோத்திரம். கடலை உலர்ந்த தரையாக மாற்றியவரே ஸ்தோத்திரம். என் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகிறவரே ஸ்தோத்திரம். எல்லா மனுஷரும் மாயை என்பதை உணர்த்தியவரே ஸ்தோத்திரம். என் தியானத்தை கவனிப்பவரே ஸ்தோத்திரம்.
எம்மை ஜெனிப்பித்தவரே ஸ்தோத்திரம். என் மீது கோபம் கொள்ளாதவரே ஸ்தோத்திரம். என் பாதையை விசாலமாக்கியவரே ஸ்தோத்திரம். எங்களை உமக்காக தெரிந்து கொண்டவரே ஸ்தோத்திரம். எங்களுக்கு நன்மையை மாத்திரம் காண்பிப்பவரே ஸ்தோத்திரம். உம் சித்தப்படி எங்களை நடத்துபவரே ஸ்தோத்திரம். யோபுவின் சிறையிருப்பை மாற்றியவரே ஸ்தோத்திரம். யோபுவுக்கு எல்லாவற்றையும் இரண்டத்தனையாக அருளியவரே ஸ்தோத்திரம். நியாயத்தீர்ப்பின் அதிகாரியே ஸ்தோத்திரம். உன்னதங்களின் தேவனே ஸ்தோத்திரம். மகாமச்சங்களின் அதிபதியே ஸ்தோத்திரம். சகல ஆழங்களின் கர்த்தாவே ஸ்தோத்திரம். பூமிக்கும் வானத்திற்கும் மேலான மகிமை உடையவரே ஸ்தோத்திரம். சேனைகளின் அதிபதியே ஸ்தோத்திரம். வானாதி வானங்களின் ராஜாவே ஸ்தோத்திரம். விவேகத்தின் காரணரே ஸ்தோத்திரம். புதை பொருள்களை அறிந்தவரே ஸ்தோத்திரம். உவமையில் பேசுபவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஸ்தலத்தில் வாசம் பண்ணுபவரே ஸ்தோத்திரம். இந்த அடிமையின் எஜமானரே ஸ்தோத்திரம். எருசலேமின் வாழ்வை காண்பிப்பவரே ஸ்தோத்திரம். வேடனுடைய கண்ணிக்கு தப்பிய குருவி போல எங்களை தப்புவித்தவரே ஸ்தோத்திரம். எங்கள் வெற்றியின் காரணரே ஸ்தோத்திரம். இரக்கஞ்செய்யும் கண்களை உடையவரே ஸ்தோத்திரம். ராஜாவாகிய என் தேவனே ஸ்தோத்திரம். நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது என்றவரே ஸ்தோத்திரம். இரக்கங்கள் மிகுதியானவரே ஸ்தோத்திரம். நல்லவரே ஸ்தோத்திரம். வல்லவரே ஸ்தோத்திரம். கிருபையின் பிறப்பிடமே ஸ்தோத்திரம். சீட்டு மடியிலே போடப்படும் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் என்றவரே ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய கிருபை அவருடைய உடன்படிக்கையை கைக்கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி செய்ய நினைக்கிறவர்கள் மேலேயே உள்ளது என்றவரே ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையின் அதிபதியே ஸ்தோத்திரம். கருணாமூர்த்தியே ஸ்தோத்திரம். ஏழைக்கு இரங்குபவரே ஸ்தோத்திரம். என் மீட்பின் காரணரே ஸ்தோத்திரம். எங்கள் சந்தோஷத்தின் ஊற்றே ஸ்தோத்திரம். என் சிறுமையை முறித்தவரே ஸ்தோத்திரம். என் கீர்த்தியின் ஆதாரமே ஸ்தோத்திரம். எனக்கு ஜெபத்தின் வல்லமையை உணர்த்தியவரே ஸ்தோத்திரம். எங்கள் காரியங்களின் ஆதாரமே ஸ்தோத்திரம். எங்களின் மறைவிடமே ஸ்தோத்திரம். எங்களை இக்கட்டுக்கு விலக்கியவரே ஸ்தோத்திரம். இரட்சண்ய பாடல்களை எங்களுக்கு தந்தவரே ஸ்தோத்திரம். என் துணையாளரே ஸ்தோத்திரம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதமே உமக்கு ஸ்தோத்திரம். பொன்னை பார்க்கிலும் அதிக விலையேறப் பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும் என்றவரே ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்பவரே ஸ்தோத்திரம். பகலில் ஆழ சூரியனை படைத்தவரே ஸ்தோத்திரம். இரவில் ஆழ சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்தவரே ஸ்தோத்திரம். சிவந்த சமுத்திரத்தின் நடுவிலே இஸ்ரவேலரை கடந்து போக பண்ணியவரே ஸ்தோத்திரம். தம் ஜனங்களை வனாந்திரத்தில் நடத்தியவரே ஸ்தோத்திரம். மாராவின் தண்ணீரை மதுரமாக்கியவரே ஸ்தோத்திரம். என் உயர்ந்த அடைக்கலமே ஸ்தோத்திரம். என்னை விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். என் கேடகமே ஸ்தோத்திரம். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்றவரே ஸ்தோத்திரம். மன உருக்கமுள்ளவரே ஸ்தோத்திரம். நீடிய சாந்தமுள்ளவரே ஸ்தோத்திரம். உம்முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணுபவரே ஸ்தோத்திரம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாயும்படி செய்கிறவரே ஸ்தோத்திரம்.
மின்னலின் ஒளியை விரிக்கிறவரே ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ளவரே ஸ்தோத்திரம். வல்லமையில் உயர்ந்தவரே ஸ்தோத்திரம். வீண் வார்த்தைக்கு செவி கொடாதவரே ஸ்தோத்திரம். எங்களை சிருஷ்டித்தவரே ஸ்தோத்திரம். அழைக்கப்பட்டவர்களை ஆயத்தப்படுத்துபவரே ஸ்தோத்திரம். உலகத்தையும் அதன் குடிகளையும் படைத்தவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஸ்தலத்தில் நிறைந்து நிலைத்திருப்பவரே ஸ்தோத்திரம். என் சகாயரே ஸ்தோத்திரம். என் ராஜாவே ஸ்தோத்திரம். என்னை போஷிப்பவரே ஸ்தோத்திரம். பஞ்சத்தில் எங்களை உயிரோடே காத்தவரே ஸ்தோத்திரம். எங்களை நன்மையை மாத்திரம் காணும்படி செய்தவரே ஸ்தோத்திரம். எளியவர்களின் ஆத்துமாவை வஞ்சகத்திற்கும் கொடுமைக்கும் தப்புவிப்பவரே ஸ்தோத்திரம். என் வலது பக்கத்திலே எனக்கு நிழலாக இருப்பவரே ஸ்தோத்திரம். நான் அஞ்சுகிற நிந்தையை விலக்கியவரே ஸ்தோத்திரம். என்னை நெருக்கத்தில் இருந்து நீக்குபவரே ஸ்தோத்திரம். என் காலை இடறலுக்கு தப்புவிப்பவரே ஸ்தோத்திரம். உம் ஜனத்தை நெகிழ விடாதவரே ஸ்தோத்திரம். என் வழிகளில் என்னை காக்க தூதருக்கு கட்டளை இடுபவரே ஸ்தோத்திரம். தமது சிறகுகளால் என்னை மூடுபவரே ஸ்தோத்திரம். நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்றவரே ஸ்தோத்திரம். நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள் என்றவரே ஸ்தோத்திரம். என் குரலுக்கு மறு உத்தரவு அருளுபவரே ஸ்தோத்திரம். ஆபத்தில் என்னை தப்புவித்து கனப்படுத்துவேன் என்றவரே ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை அழிவுக்கு தப்புவிப்பவரே ஸ்தோத்திரம். பொல்லாத மனுஷருக்கு என்னை தப்புவிப்பவரே ஸ்தோத்திரம். பக்தியுள்ளவரை உமக்காக தெரிந்து கொண்டவரே ஸ்தோத்திரம். என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம்.
இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்றவரே ஸ்தோத்திரம். குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதில்லை என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமானுடைய நீதி அவன் மேல்தான் என்றவரே ஸ்தோத்திரம். உச்சிதமான கோதுமையினால் என்னை திருப்தியாக்குபவரே ஸ்தோத்திரம். கிருபையை என்னை விட்டு விலக்காமல் இருப்பவரே ஸ்தோத்திரம். செழிப்பான இடங்களில் எங்களை கொண்டு வந்தவரே ஸ்தோத்திரம். என் கூப்பிடுதலை கேட்பவரே ஸ்தோத்திரம். நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும் என்றவரே ஸ்தோத்திரம். எண்ணிக்கைக்கு மேலான அதிசயங்களை எங்கள் நிமித்தம் செய்பவரே ஸ்தோத்திரம். எங்களை கெம்பீரிக்க பண்ணுபவரே ஸ்தோத்திரம். உம்மை அண்டுகிறவர்களை ஆசீர்வதிப்பவரே ஸ்தோத்திரம். உம்மை நம்புகிறவர்களை சீயோன் பர்வதத்தைப் போல் உயர்த்துபவரே ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்தைச் சுற்றிலும் என்றென்றைக்கும் இருப்பவரே ஸ்தோத்திரம். கெம்பீரத்தோடே எங்கள் அறுவடைக்கு ஆணையிடுகிறவரே ஸ்தோத்திரம். எங்கள் மகிழ்ச்சிக்காக பெரிய காரியங்களை செய்பவரே ஸ்தோத்திரம். ஆவியின் கனிகளை தருபவரே ஸ்தோத்திரம். எனக்காக வழக்காடி என்னை மீட்டுக் கொண்டவரே ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்திற்கு ஒரு கொம்பை உயர்த்தியவரே ஸ்தோத்திரம். தடைகளை நீக்கி போடுகிறவரே ஸ்தோத்திரம். உமது கோலும் தடியும் என்னை தேற்றுவதற்காக ஸ்தோத்திரம். அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறதற்காக ஸ்தோத்திரம். துதியின் சத்தத்தை கேட்க பண்ணியதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் இயேசுவின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம் சத்தியமான வசனத்திற்காக ஸ்தோத்திரம். உம் நித்திய நீதி நியாயத்திற்கு ஸ்தோத்திரம். உமது வசனத்திற்கு பயப்படும் இருதயம் தந்ததற்காக ஸ்தோத்திரம். மகிழும்படியான உம் வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உம் வேதத்தை நேசிக்கிறவர்களில் சமாதானத்திற்காக ஸ்தோத்திரம். உம் சாட்சிகளை காக்கும் என் ஆத்துமாவிற்காக ஸ்தோத்திரம். என் வழிகள் உமக்கு முன்பாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம்.
என் கூப்பிடுதல் உம் சந்நிதியில் வருவதற்காக ஸ்தோத்திரம். என் உதடுகள் உம் துதியை பிரஸ்தாபிக்க பண்ணியதற்காக ஸ்தோத்திரம். என் ஆத்துமா பிழைத்திருந்து உம்மை துதிப்பதற்காக ஸ்தோத்திரம். உம் கற்பனைகளை நான் மறவாதிருப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளச் செய்வார் என்றதற்காக ஸ்தோத்திரம். உம் உத்தம வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உம் சத்திய செய்கைக்காக ஸ்தோத்திரம். உம் துதி எப்போதும் என் வாயில் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். என் இருதயம் உமக்குள் களி கூறுவதற்காக ஸ்தோத்திரம். இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்போது துன்மார்க்கன் இரான் என்றதற்காக ஸ்தோத்திரம். உம் ஜீவ பாதைக்காக ஸ்தோத்திரம். என் வாயின் உற்சாக பலிகளை நீர் அங்கீகரித்ததற்காக ஸ்தோத்திரம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்றதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சாட்சிகள் அதிசயமானவைகளாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் நீதிபரராயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். உமது வார்த்தைகள் புடமிடப்பட்டவைகளாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம் பரிசுத்தவான்கள் கெம்பீரிப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் கீர்த்தனம் பண்ணப்படுவதற்காக ஸ்தோத்திரம். நீர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவராக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் தமக்கு சித்தமானதையெல்லாம் செய்வதற்காக ஸ்தோத்திரம். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்ததற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்றதற்காக ஸ்தோத்திரம். உன்னோடு போராடினவர்களை இனி தேடியும் காணாதிருப்பாய் என்றதற்காக ஸ்தோத்திரம். நீதிமானின் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரியாமல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஜனத்தில் சிறுமைப்படுகிறவர்களை அவர் நியாயம் விசாரித்து ஏழையின் பிள்ளைகளை ரட்சித்து இடுக்கண் செய்கிறவனை நொறுக்குவதற்காக ஸ்தோத்திரம்.
உமது கட்டளைகளின் வழியை எனக்கு உணர்த்தியதற்காக ஸ்தோத்திரம். என் பலனும் என் கீதமும் ஆனதற்காக ஸ்தோத்திரம். என்னை உணர்வுள்ளவனாக ஆக்கியதற்காக ஸ்தோத்திரம். என்னை உயர்த்தியதற்காக ஸ்தோத்திரம். என் இருதயத்தை ஸ்திரப்படுத்தியதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம் நாமம் என்றென்றைக்கும் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம் பிரஸ்தாபம் தலைமுறை தலைமுறைக்கும் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உத்தமரின் நாட்களை கர்த்தர் அறிந்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். தேவாதி தேவனின் கிருபை என்றும் உள்ளதற்காக ஸ்தோத்திரம். நல்ல மனுஷருடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படுத்தப்படுவதற்காக ஸ்தோத்திரம். மாம்ச தேகமுள்ள யாவர்க்கும் ஆகாரம் கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன் என்றதற்காக ஸ்தோத்திரம். தேவனால் பராக்கிரமம் செய்வோம் என்றதற்காக ஸ்தோத்திரம். வாரி இறைத்து ஏழைகளுக்கு கொடுப்பவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும் என்றதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் என் தேவனாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். என் ரட்சிப்பின் பெலனாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். நீதிமான்கள் உம் நாமத்தை துதிப்பதற்காக ஸ்தோத்திரம். செம்மையானவர்கள் உம் சமூகத்தில் வாசம் பண்ணுவதற்காக ஸ்தோத்திரம். என்னாலே உன் கனி உண்டாயிற்று என்றதற்காக ஸ்தோத்திரம். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணியதற்காக ஸ்தோத்திரம். உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக என்றதற்காக ஸ்தோத்திரம். உம் நாமத்தை என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிப்பதற்காக ஸ்தோத்திரம். நாடோறும் உமக்கு ஸ்தோத்திரம். உம் இரக்கங்கள் எல்லா கிரியைகளின் மேலும் உள்ளதற்காக ஸ்தோத்திரம். உம் பரிசுத்தவான்கள் உம்மை ஸ்தோத்தரிப்பதற்காக ஸ்தோத்திரம். உம் ராஜ்யத்தின் மகிமையை பேசுவதற்காக ஸ்தோத்திரம்.
உம் வல்லமையை குறித்து பேசுவதற்காக ஸ்தோத்திரம். விழுகிற யாவரையும் தாங்குவதற்காக ஸ்தோத்திரம். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கிவிடுவதற்காக ஸ்தோத்திரம். எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கிக் கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். என் வாய் கர்த்தரின் துதியை சொல்லுவதற்காக ஸ்தோத்திரம். நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாயிருக்கிறது என்றதற்காக ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனுக்கு ஸ்தோத்திரம். வானத்தில் உள்ளவைகள் கர்த்தரை துதிப்பதற்காக ஸ்தோத்திரம். உன்னதங்களில் அவரை துதிப்பதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய தூதர்கள் அவரை துதிப்பதற்காக ஸ்தோத்திரம்.